என் அன்பு தங்கமே, இன்னும் சற்று நேரத்தில் நீ முகமலரப் போகின்றாய். இது உன் வராகி தாயானவள் என்னுடைய அன்பான வாக்கு. நிச்சயமாக இது உன் வாழ்க்கையில் பலிக்கக்கூடிய ஒரு அதிர்ஷ்ட வாக்கு. முகம் மலர்வது என்றால் என்ன? என் பிள்ளையே, உன்னுடைய முகத்தில் நீ சிரிப்பை உணர்வதுதானே, உன்னுடைய மகிழ்ச்சியை நீ வெளிக்கொண்டு வருவதுதானே. அப்படிப்பட்ட ஒரு சந்தோஷத்தை உனக்குள்ளிருந்து வெளிக்கொண்டு வர இந்த தாயானவள் இப்பொழுது தயாராகிவிட்டேன். என் தங்கமே, உனக்காக எப்பொழுதுமே நான் இருக்கின்றேன். உன்னுடைய வாழ்க்கையில் நல்லதை நடத்த என்னாலும் நான் உன்னோடு இருக்கின்றேன். என்ன நடந்தாலும் எது வந்தாலும் இந்த வாழ்க்கையில் அதை உன்னால் தெளிவாக பெற்றுக்கொள்ள முடியும் என்பதனை முதலில் நீ நம்புவது உண்மை என்றால் இனி வரக்கூடிய எல்லா சூழ்நிலைகளையும் உன்னால் தெளிவாக பெற்றுக்கொள்ள முடியும். என் குழந்தைக்கு இந்த வாழ்க்கை கொடுத்திருக்கின்ற ஏகப்பட்ட கஷ்டங்களை என் பிள்ளை சமாளிக்க முடியாமல் திணறிக் கொண்டிருக்கின்றாய். சிரிப்பா, சந்தோஷமா, அது எங்கே இருக்கின்றது? எவ்வளவு கொடுத்தால் அது கிடைக்கும் என்று என் பிள்ளை யோசிக்கின்ற அளவிற்கு வாழ்க்கையில் பிரச்சனைகளை மேலும் மேலும் உன்னை போட்டு புரட்டி எடுத்து கொண்டிருக்கின்றது. இந்த நேரத்தில் இந்த தாயானவள் உனக்கான நல்ல வாக்கை உனக்கு கொடுக்க நினைக்கின்றேன். என் பிள்ளையே, நீ முகம் மலர வேண்டும். இந்த தாயின் வாக்கினை கேட்டு முடிக்கும் நேரம் நீ முழுமையான சந்தோஷத்தை பெற்றிட வேண்டும். உன்னை சுற்றி நடக்கின்ற எந்த விஷயங்களாக இருந்தாலும் அதில் உனக்கான மகிழ்ச்சியை நீ தெளிவாக ஏற்று நடந்து கொள்ள வேண்டும். இதை உன் அம்மா உன்னிடத்தில் நான் எதிர்பார்க்கின்றேன். என் குழந்தை ஆசைப்பட்ட ஒவ்வொரு விஷயமும் உனக்கு தெளிவாக கிடைத்திட நீ எடுத்துக்கொள்கின்ற ஒவ்வொரு முயற்சியுமே உனக்கு எப்பொழுதுமே ஒரு நிறைவான வாழ்க்கையை கொடுப்பதாக இருக்க வேண்டும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். முதலில் மனதை அமைதிப்படுத்து. எதை பற்றியும் யோசிக்காதே. வராகி என் மீது உன்னுடைய கவனத்தை செலுத்து. உன்னை சுற்றி யாரும் இல்லை என்று உணரத் தொடங்கு. எந்த பிரச்சனைகளும் உனக்கில்லை, எந்த கவலையும் உனக்கில்லை. புதிதாக ஒரு விஷயத்தை தொடங்குவதாக எண்ணிக்கொள். எல்லாவற்றையும் புதிதாக செய்ய போகிறாய் என்பதனை நீ நினைவில் கொள்.
இந்த வாழ்க்கையில் உன்னுடைய ஒவ்வொரு பிரச்சனைகளுக்கு பின்னாலும் என்ன இருக்கிறது என்பதனை யோசிக்காமல் ஒரு பத்து நிமிடம் இந்த தாயானவள் என் வாக்கினை அமைதியாக கேள். என் பிள்ளையை, நான் சொல்லி முடிக்கும் நேரம் நிச்சயமாக முகத்தில் புன்னகையோடுதான் நீ செல்வாய். அதை கண்ட பிறகுதான் உன் தாயானவள் நானும் மனமகிழ்ச்சி அடைவேன் என்பதனை புரிந்து கொள். என் குழந்தையே, உனக்கு ஒரு கஷ்டம் என்றால் அதை பார்த்து என்னை விட அதிகமாக சந்தோஷப்படுகின்றவர்கள் வேறு யாராக இருக்க முடியும்? உனக்கு ஒரு நல்லதை நடத்த வேண்டும் என்றால் அதை என்ன தவிர வேறு யாரால் உனக்கு நடத்தி கொடுக்க முடியும்? இந்த வராகி உன்னை பிள்ளையாக ஏற்றுக்கொண்டேன். இந்த வராகி என்றுமே உன்னை என்னுடைய அன்பில் பாதுகாத்து வைத்திருக்கின்றேன். யார் எப்படி நடந்து கொண்டாலும் கவலைப்படாதே. உனக்காக இந்த வராகி நான் இருக்கும் பொழுது மற்ற விஷயங்கள் எல்லாம் உன்னை எதுவும் செய்து விடாது. உன்னை சுற்றி நடக்கின்ற எந்த ஒரு விஷயங்களும் உன்னை பாதிக்காது. உனக்கு துன்பங்களை கொடுத்தவர்கள் எல்லாம் வீணானவர்கள், வாழ்வதற்கே தகுதியற்றவர்கள், வாழ்க்கையின் உண்மையான அர்த்தத்தை உணராதவர்கள். இந்த வாழ்க்கை வாழ்வதற்கு மகிழ்ச்சியாக இருப்பதற்கு என்று புரிந்து கொள்ளாதவர்கள். ஆனால் உனக்கு தெரியும் அல்லவா, இந்த வாழ்க்கை எவ்வளவு அழகானது, எத்தனை அற்புதமானது. இங்கே வாழப்போகின்ற இந்த ஒரு வாழ்க்கைக்காக போட்டிகளும் பொறாமைகளும் துன்பங்களும் வேதனைகளும் என்று எப்பொழுதும் நடந்து கொண்டே இருக்கின்றது. ஆனால் இப்பொழுது நீ செய்ய வேண்டிய விஷயம், இந்த வாழ்க்கையிலிருந்து நீ தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்னவென்றால், என் குழந்தையே, சண்டை சச்சரவுகள் எல்லாம் எதற்கு? தேவையில்லாத வாக்குவாதங்கள் எதற்கு? ஒருவருக்கொருவர் பொறாமைகள் எதற்கு? போட்டி ஆரோக்கியமான போட்டியாக இருந்துவிட்டால் பரவாயில்லை, அது அடுத்தவர் வாழ்க்கையை அழிப்பதாக ஒரு நாளும் இருக்கக்கூடாது. நீ வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக இன்னொருவரை அழிப்பது நியாயமாகுமா? ஒரு நாளும் அதை செய்துவிடக்கூடாது. பிரச்சனைகள் வருகிறது என்றால் அதை பேசி தீர்க்க வேண்டும். ஆவேசத்தில் வார்த்தைகளை விட்டுவிடக்கூடாது. மீண்டும் ஒரு நாள் அவர்கள் முகத்தில் விழிக்க வேண்டிய நிலை வரும். அப்பொழுது இந்த பேசிய வார்த்தைகள் மட்டும்தான் நினைவிற்கு வரும். ஒருபோதும் மீண்டும் பழைய நிலைமை அவர்களுக்குள் திரும்ப வந்து விடாது. இதையெல்லாம் புரிந்து கொண்டால் இந்த வாழ்க்கை கொடுக்கின்ற சந்தோஷங்களை உன்னால் தெளிவாக உணர முடியும்.
பிரச்சனைகள் இல்லாமல் எதுவும் இல்லை. அதற்காக எப்பொழுதுமே பிரச்சனைகளோடு இருக்கக்கூடாதல்லவா? எந்த நேரத்திலும் இந்த பிரச்சனைகள் உன்னை தொடர்ந்து வர வேண்டும் என்று நீ நினைக்க கூடாதல்லவா? எல்லையற்ற மகிழ்ச்சி, எல்லையற்ற இன்பம் அங்கே கொட்டி குவிந்து கிடக்கின்றது. நீயோ எல்லையற்ற கவலை எங்கிருக்கின்றதோ அதை தேடி ஓடிக்கொண்டிருக்கின்றாய். என் பிள்ளையே, பாதையை மாற்று, உன்னுடைய பயணத்தை மாற்று. எப்பொழுதும் கஷ்டமும் கண்ணீரும் கவலையும் இருந்து கொண்டிருந்தால் இதைத்தான் நீ முதலில் செய்ய வேண்டும். தேவையில்லாத விருப்பங்கள், தேவையில்லாத விஷயங்கள் என்று இவை எல்லாவற்றையும் கடந்துவிட்டு இனி உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான மகிழ்ச்சியை பெற்றுவிட உன்னாலான அத்தனை முயற்சிகளையும் செய்து கொண்டிரு. உனக்கு நல்லதை உன் அம்மா நான் நடத்தி கொடுக்க தயாராகிவிட்டேன். இனி எந்த நிலையிலும் உன்னை நான் கைவிட மாட்டேன். எப்பேற்பட்ட நிலையை எல்லாமோ கடந்து வந்த உனக்கு இந்த வாழ்க்கை கொடுப்பது ஒன்றும் பெரிய கஷ்டமே கிடையாது. என் பிள்ளையே, இதையெல்லாம் புரிந்து கொண்டு வாழ பழகு. வாழ்க்கைக்குள் வந்துவிடு. மகிழ்ச்சியை அனுபவிக்க தயாராகிவிடு. எண்ணற்ற துன்பங்களை கடந்து இந்த வாழ்க்கை கொடுக்கின்ற இன்பங்களை நினைக்க தொடங்கு. யாராக இருந்தாலும் உனக்கான மகிழ்ச்சியை உன்னிடத்தில் கொடுக்க தயங்கும் பொழுது வருத்தப்படாதே. அவர்களின் குணம் அவ்வளவுதான் என்று புரிந்து கொண்டு உன்னுடைய வேலைகளை செய்து கொண்டிரு. அங்கேயே இருந்து ஏன் இவர்கள் இப்படி செய்தார்கள், எதற்காக இவர்கள் இப்படி ஒரு விஷயத்தை செய்து விட்டார்கள், இவர்களை எல்லாம் நாம் இப்படி நினைக்கவில்லையே என்று அதை பற்றியே யோசித்து உன்னுடைய அடுத்து வரக்கூடிய நல்ல நேரத்தை இழந்து விடாதே. நீ இப்படி மாறிவிட வேண்டும் என்று தானே அவர்கள் அந்த விஷயத்தை உனக்கு செய்கிறார்கள். நீ இப்படி புலம்ப வேண்டும் என்று தானே உனக்கு கஷ்டங்களை கொடுக்கின்றார்கள். நீயும் அப்படி நடந்து கொண்டால் அவர்கள் அல்லவா சிரித்து கொண்டிருப்பார்கள். என் பிள்ளை வேதனையில் அல்லவா இருந்து கொண்டிருப்பாய். இனியாவது இதையெல்லாம் கற்றுக்கொண்டு இனியாவது உன் வாழ்க்கையில் இருக்கின்ற இந்த விஷயங்களை எல்லாம் புரிந்து கொண்டு எப்பொழுதும் சந்தோஷமாக இருக்க பழகிவிடு. எல்லாவற்றையும் தாண்டி உனக்கான நன்மைகளை இந்த வராகி நான் தருகின்றேன். என் பிள்ளையே, இத்தனையும் நான் பேசிய பிறகாவது என் பிள்ளை முகம் மலர்ந்தாயா? நீ சிரித்தாயா?
ஆம் என்றால் அம்மாவிற்கு சொல், உன் அன்பை நான் புரிந்து கொண்டேன் என்று. என் குழந்தையே, உனக்குள் தோன்றுகின்ற மாற்றங்கள் உன்னுடைய வாழ்க்கையையே தலைகீழாக புரட்டி போடும். இத்தனை நாளும் நீ அனுபவித்த கஷ்டங்கள் எல்லாம் உன்னை விட்டு நீங்கும். ஒரு தெளிவான விஷயம் உன் கண் முன்னால் தெரிய வரும். எல்லாவற்றையும் மறந்துவிட்டு உன் வெற்றியை நோக்கி ஓடத் தொடங்கி விடுவாய். இந்த மனிதர்களை பற்றிய தேவையில்லாத சிந்தனையிலிருந்து வெளிவந்து விடுவாய். உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். உனக்கான சந்தோஷங்களை எப்பொழுதுமே தெளிவாக பெற்றிட நீ முழு முனைப்போடு இரு. இந்த வராகி உன்னோடு உனக்காக எப்பொழுதும் இருக்கின்றேன். என் அன்பு தங்கமே, இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.